பாய் எடுத்து சுருட்டி கவர்ந்து வச்சு கிளம்புறாங்க.
சுருட்டிட்டாங்க, பாய போச்சு. அதோட குளுக்கோஸ் அர்த்தம். அன்பே, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்த நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள்.
சாமி பாருங்க, சாமி வாருங்க, பாருங்க சார், பாருங்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாம்.
பிரம்மச்சாரி,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாம். பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாம் மாமா. பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாம்.
பாருங்க சாமி, இதுதான் என்னோட கிளியோபட்ரா.
என்ன பண்றா?
கிளியோபட்ரா இங்கிலாந்தின் பெரிய கருப்பு பேரலை.
எவ்வளவு பெரிய அழகி
செத்துடலாம் அவளுக்காண்டி, இவளுக்காண்டி என்ன சாங்க.
இது.
நீ ஏன் சாகுற?
அந்த அம்மா செத்துட்டாங்கப்பா.
அவன் செத்ததுனாலதான் சொல்றேன் அந்த பொம்பளைய. இல்லைன்னா அவங்க புரிஞ்ச நம்மளை வெட்டுக்கட்டையை வச்சு வெட்டுவேன்.
அப்படியா? எத்தனை புருஷன் தெரியுமா அதுக்கு?
அது 15 16 புருஷன் தெரியும்.
அப்புறம் சொல்லி. ஆமா, அது ஒரு கதை. இருந்தாலும் இந்த புள்ள உங்களுக்கு
இது எனக்கு இப்ப 10 மணி வரையும் 5:30 மணி வரையும் போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வேற பக்கம் தப்பிடுவாங்க.
ஏய், எதுக்காக மாமா கேட்குறேன்?
ஏன் என்ன ஏன் அப்படி சொல்ற?
சரி சாரிங்க, சரிங்க மாமா.
ஆமாப்பா.
ஒரு மாமாவை காணோம். இருக்கட்டும், தெரியும், பாத்துக்கலாம்.
சந்தோஷம். அடுத்து உள்ள
எந்தங்கை வள்ளி
சீக்கிரமா வழி அழைத்து பார்க்க வேண்டும்.
ஏன் எதுவும் சீரியஸா இருக்கா? இல்ல சீக்கிரமா அழைத்து வருகிறேன்.
சீக்கிரமா.
தங்கச்சி குயில் பாட்டு.
பாட்டு வந்தது இளமானே, அதை கேட்டு இங்கே மனதானே. இங்கு வந்த இன்பம் என்னவோ, கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ, குயிலே இனி நான் தானே, இனி உள்ராகம் அது ராகம். குயில் பாட்டு வந்தது அதை கேட்டு தின்றதிங்கே மனதானே.
மௌனம் போனதில்லை இங்கு காணோம் பாடுது. பாடும் ஆசையோடு அது வாசல் தேடுது. கீதம் பாடுது வாசல் தேடுது. பாட்டு அதை கேட்டு செல்வதிங்கே மானதானே. காலம் குறும்பாக வந்த இந்த மாறாக இன்று வரை எங்க இருந்து என்னை கண்ட ராசாவே வெள்ளை மனம் மாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்து என் கையில் நான் தாமரை கையில் நான் செய்ய காத்து முடிப்பேன். படர்ந்து போவதற்கு பூக்களில் என்ன செய்ய வேண்டும் காத்து வளர்ப்பேன். போனதில் இங்கு காணும் பாடுது. ஆளும் ஆசையோடு அது வாசல் தேடுது. வாசல் தேடுது. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு செல்வகின்றே மனதானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, நான் கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இது உன் ராகம், அது என் ராகம்.
அங்க இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
அது அண்ணா அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்த நாரதர் மகாமுனி வந்திருக்கிறார்.
பிரமாவை மைந்த நாரத மகரிஷி வந்திருக்காரா?
ஆமாமா, வாங்கலாம்.
வாங்குனீங்களா? எவ்வளவு வாங்குனீங்க?
நிறைய வாங்கணுமா?
நிறைய கொடுத்தாரு. வட்டி அதிகமா 10 பைசா கேட்கிறாரு. அது ரொம்ப நல்ல தெம்பு இல்லை இல்ல. அது என்ன கேட்டா அது நிறைய கொடுத்தாருமா.
ஆசீர்வாதம் வாங்குனீங்களா கேட்டேன். ரெண்டு பேர்த்தையும் கொடுத்தாரா? உங்களுக்கு என்ன கொடுத்தாரு, இவங்களுக்கு என்ன கொடுத்தாரு?
எனக்கு வந்து ஆச்சிரு ஆட்டா மைதாவும் இவருக்கு ஆச்சிரு கோதுமை பாக்கெட்டு கொடுத்தாரு.
எதுக்கு போதுமா மாவு?
ரொட்டி சுட்டி சாப்பிடு, சுகர் வராம இருக்கும்.
அண்ணே நான் ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறேன். சாமி அழைத்து வாங்க பார்க்கலாம்.
அழைத்து வருகிறேன் சாமி. சாமி வாருங்க சாமி, வாருங்க சாமி, வாருங்க வாருங்க சாமி.
வரவேண்டும் வரவேண்டும் வந்தா தமிழ் பண்பு, வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
தமிழ் பண்பாடு.
வரவேண்டும் சாமி வரவேண்டும், நாரத மகரிஷி வரவேண்டும்.
வேணும், நாரதர் மகமுனி வர வேணும்.
மலமீனும் கொண்டு மறைவே காண திருமாலை காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மகிழ்ந்தன் வருகை கலைவாணி புகழ் வருகை. கலைவாணி புகழ் வருகை. வருகை என்று மகிழ்ந்தோமே வள்ளிக்கு நல்லாசை. வருகை என்று மகிழ்ந்தோமே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும்.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மகரிஷி வரவேணும், மகரிஷி வரவேணும். கலைவாணி திருநி வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக, ராவணனின் தாத்தாவர் என்று வரவேற்று எங்களுக்கும் நாட்டுக்கு நலவாச பெற சுவாமி பாரத வரவேற்பு.
அழகான ஒரு வரவேற்பு. தம்பி வாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க
நீங்க எதை வேணாலும் கேளுங்க.
பிரியப்பட்டதை கொடுங்க சாமி, நாங்க வேணாம்னு சொல்றோம்.
இல்லை, உமக்கு எதில் பிரியம் இருக்கிறதோ அதை கேளுங்க, நான் தருகிறேன்.
எது மேலையுமே பிரியம் இல்லை சாமி.
என்ன சொல்றியா?
நீங்க பட்டினத்தார் மாதிரி.
ஆமா, பட்டினத்தாரு ஒண்ணு விட்டு ஐயாவை பேர.
அவர் உள்ளூர் ஐயா பேர.
ஆமா,
அவர் கவி பாடுவதிலே சிறந்தவர். ஊத்தை குழியிலே மண்ணை எடுத்து உதரக்குழியிலே ஒன்றை சேர்த்து.
உதர உதர புன்றை சேர்த்து மாற்றி பிறப்பதற்கு வரைகோட்டு ஆடார் மாற்றி
ஆமா,
அந்த வரியை எனக்கு சொல்லிக் கொடுக்கல.
இந்த வரி.
அந்த மாற்றி பிறப்பதற்கு மாயவனா செய்த மண்பாட கூட.
ஆமா, உப்பு நீரும் ஒட்டமங்கையும் ஒட்ட வைத்த குடடா, உளுத்த தோளும் வெளுத்த சடையும் இழுத்து கட்டிய குடடாங்க.
ஆனா இந்த இது கவி எனக்கு ஞாபகம் இருக்கு சாமி.
என்ன
பட்டினத்தை சொல்லுவாங்க, வெட்டுண்டு முன்னிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா,
ஏய் ஏய்,
நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய், நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைந்தாங்க. அந்த கவி மட்டும் எனக்கு நெஞ்சில பதிஞ்சிருக்கு சாமி.
செத்த பிணத்தை பார்த்து சாக போகும் பிணமே ஏன் அழுகிறாய்?
சிரிக்குதுன்னு அழுகிறேன் அழுகிறேன். ஆமா, செத்து போன அளவுக்கு போய் ஓஹோன்னு அழுகிறேன். நம்மளும் ஜாக போகணும் தெரியாம அழுதுட்டு இருக்கேன்.
நேரம் இல்ல.
இல்லைன்னா நிறைய பேசலாம்.
அடுத்த இந்த பகுதிக்கு வர்ற பொழுது உங்ககிட்ட நான் நிறைய வேலை வாங்கினா போயிட்டு வாங்க.
சரி சாமி, நிறைய பேசுவேன். ஆமா சாமி, உங்களை மாதிரி சந்திக்கும் போது எனக்கு அறிவு ஊற்று பெருகும். கோயிலுக்கு மேல எல்லாம் வடியுது. ஆமா, தண்ணி
என்னது?
சரி, போயிட்டு வாங்க.
சென்று
வாங்க. வாழ்க வளர்க வளம்பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு. பண்டாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் தமிழ் கடவுள் முருகனை வாங்க. 64 கலைகள் எத்தனை கலைகள் இருக்கு?
64.
64 கலைகள் இருக்கு. ஆமா, ஒண்ணுக்கு ஒரு பெருமை. ஆடுறது வந்து ஒரு கலை. ஆமா, ஹார்மோனியம் வாசிப்பதும் ஒரு கலை. அதுவும் இந்த மிருதங்கத்துல பாருங்க, கடைசியில கொடுத்தாரு பாருங்க அந்த மங்கள வாத்தியம். மங்கள வாத்தியமா மங்களகரமான வாத்தியமா? மங்களகரமான வாத்தியம். அந்த வகையிலே நீ கொடுத்ததான ஒரு வரவேற்பு, உங்க வரவேற்புக்கு தகுந்த ஒரு வாத்தியம். பொருள் யார் யார் கேட்கணும்.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அதனால நல்ல விஷயத்தை வாழ்க்கையில வச்சுக்கணும்.
நல்ல விஷயத்தை வச்சுக்கணும், நல்லதா வச்சுக்கணும், தவிர்த்திடணும்.
நல்லதெல்லாம் வச்சுக்கணும், கெட்டதெல்லாம் தவிர்த்தரணும். அதனாலதான் கேட்கிற செய்தி ஒன்னாக இருந்தாலும் காது ரெண்டு வளைச்சிருக்கேன் ஆண்டவன். நல்லதை வாங்கி நல்லதை வச்சுக்கணும்.
கெட்டதை தவிர்த்திடணும்.
ஆமா, அந்த வகையிலே நீ கொடுத்த வரவேற்புக்கு தந்தவாறு உனக்காக ஒரு சிறிய வாழ்த்து. அந்த வாழ்த்திற்கு பின்னால் நான் வந்த காரணம் என்ன என்னை வினாவை தொடுக்கின்ற பொழுது அதற்கெல்லாம் உண்டான விவரம் வரும் என்ற நம்பிக்கை கொடுக்கிறது. எப்படி தெரியுமா? கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது கலைமகளே நீ வாழ்கவே. கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது அவரே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் ஆயிரம் கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. வாழ்க வளர்க. கன்னி தமிழ் எடுத்து கவிதைகள் கொடுத்து வயிற வைத்த ஏன் தலைகே இப்பேற்பட்ட இடத்துக்கு வந்ததனால் இந்த இடம் பெருமையிட வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தவம் செய்யணும்னா ஒரு ஆளு போதும்.
ஆமா,
தமிழ் பேசணும் அப்படின்னா இதைத்தான் அற்புதமாக சொன்னார் மகாகவி.
இருவரும் பேசணும்.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழியை கோடி உண்டு.
தமிழ் மொழிக்கு நிகர் எதுவும் இல்லைங்கிறார் பாருங்க. அப்ப இந்த தமிழுக்கு அற்புதம், அழகு, பெருமை.
ஆமா, அழகு, பெருமை.
அதனால்தான் தமிழ் கடவுள் முருகன்.
முருகன் தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
என்ன சொல்றோம்? தமிழ் கடவுள் முருகன் சொல்றோம்.
முருகன்
அதே தமிழுக்கு தலைவன் அப்படின்னு யாரும் சொல்லுவான்?
தமிழுக்கு தாத்தா அப்படின்னா சிவபெருமான்.
தமிழுக்கு தலைவன், தமிழுக்கு தலைவன் சிவபெருமான்.
சிவபெருமான்.
தமிழ் கடவுள் முருகன்.
முருகன்.
தமிழ் தாத்தா
உவே சாமிநாதன்.
தமிழ் தென்றல்.
தமிழ் தென்றல் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கு. தமிழ் வார்த்தை எப்படிங்கிறதுனா ஒரு வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் வரும்.
அர்த்தம் இருக்கும்.
ஆமா, இரண்டு அர்த்தங்கள் இருக்கும்.
ஒரு வார்த்தைக்கு சொன்னா பாரு, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னா பள்ளிக்கூடத்துல படிக்கிற படிப்பு இல்ல.
எதற்கு?
சொல்றான் பாரு, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் பெருமை இருந்தது. அன்னைக்கெல்லாம் வயல்ல தோட்டம் போட்டிருந்தோம், பூந்தோட்டம் அற்புதமா போட்டிருப்போம். ஏந்த அம்மா போவா தோட்டத்துக்கு, தோட்டத்துல போய் காலையில
ஆமா,
மடியில வச்ச பூவை வீட்டுக்கு எதுல அளக்கணும் தெரியுமா? படியில நீங்க பாருங்க, பெரிய பெரிய பூக்களை எல்லாம் படியில தான் பூ அளந்து போடுவாங்க.
அளக்கணும்.
இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. படியில பூ அளந்து பூவை கட்டி அம்மா எங்க வைக்கணும்?
தலையில.
தலையில. இன்னைக்கு தானே கேஸ் வந்துருச்சு, குக்கர் வந்துருச்சு.
ஆமா, ஊதுவாங்க.
அன்னைக்கெல்லாம் வெளியில அடுப்பு போட்டிருப்பா அம்மா. வெளியில அடுப்பு போட்டு விறகு பத்த வச்சு சமைக்கிற பொழுது ஒரு அடுப்பு அணைஞ்சு போனா எரியலுக்கு ஊதுவா.
ஊதுவாங்க.
அப்படி ஊதுற பொழுது அதுல இருந்த நெருப்பு ஒருவேளை பறந்து அவ தலையில வச்சிருந்த பூவுல பட்டுச்சுன்னா அது குடும்பத்துக்கு அபசகனம் என்பதை உணர்ந்து சொன்ன வார்த்தை. அடுப்பூதும் பெண்களுக்கு படியில் அளந்து கட்டிய பூ அங்கே எதற்கு? இதைத்தான் சொன்ன தமிழுக்கு பெருமை. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு? முருங்கையை வச்சவன் வெறுங்கையோட போனான்,
முருங்கைய வச்சவன்
வெறுங்கையோட போனான.
அது எப்படி முருங்கைய வச்சு ஏன் வெறும் போற?
ஆமாமா, முருங்கையை வச்சவன் வெறுங்கையோட தான் போகணும். இந்த முருங்கைக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது.
எப்படி?
கீரையில இருந்து பூவுல இருந்து அந்த காய் வரைக்கும் மனுஷன் அந்த வயசுல சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்.
ஆமா, எல்லாமே மருத்துவம் தானே. ஆமா.
வயசான காலத்துல அதை சாப்பிட்டவனுக்கு குச்சி ஊன்ற தன்மை வராது.
வராது.
அதனாலதான் முருங்கையை வச்சு அதிகமா சாப்பிட்டவனுக்கு குச்சி ஊன வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வெறுங்கையோடு நடந்து போகலாம். ஆரோக்கியம். எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒன்னா சேர்த்து நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி சொல்லி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் எதுவும் நடப்பதல்ல. காரணம் அந்த வகையிலே இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு அற்புதம் இருக்கிறது. அதனால் நினைக்கிறேன் ஒரு சில விவரத்தை கேட்கிற காரணத்துக்காக கதை முறைப்படி எங்க பட்டு வெள்ளி கற்கண்டு ஒளி மாதே,
பட்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே,
பட்டு வெள்ளி கற்கண்டு ஒளி மாதே, வாழ்ந்திருக்கும் நாதர் சொல் போதே.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி,
நிலைதான் உணர்ந்த சுவாமி.
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுவல நாடி என்பார் பூமி.
நாடு
நடந்தது நடக்க போவது அனைத்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட தெரியணும், தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுற அப்படின்னு சொன்னீங்க. எதை கேட்கணும், எதை கேட்க கூடாது, எதை வச்சுக்கலாம், எதை வச்சுக்க கூடாது. ஒன்ன வச்சுக்கலாம், ஒன்ன வச்சுக்க கூடாது.
தவறா பேசக்கூடாது.
உங்களை போய் நான் சொல்லுவேனா, நீங்க நாரத மகரிஷி, ஒன்று வச்சுக்கலாம், ஒன்ன வச்சுக்க கூடாது அப்படின்னா காரணம் இருக்கு. காரணம் இல்லாமல் தோரணங்கள் எதுவும் கிடையாதுன்னு ஆரம்பத்திலே சொன்னீங்க.
சரி.
அப்ப உள்ள காலத்துல எல்லாம் தோரணம் அப்படின்னா மா வேப்பிலை இதுல தோரணம் கட்டுவாங்க. இப்ப தோரணம் எங்க கட்டியிருக்காங்க?
கட்டிருக்காங்கல்ல.
அது காலத்துக்கு மாறானது. ஏன்னா அந்த காரணம் இல்லாமல் தோரணங்கள் கோவில் ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தோரணங்கள் எதுக்கு கட்டுற, இந்த ஊர்ல திருவிழா நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்ப ஊருக்கு வெளியில கட்டினோம்னா திருவிழா நடக்குது, ஊருக்குள்ள கட்டினோம்னா ஏதோ விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்ப என்னைட்ட என்ன விவரம் அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறீங்க.
முதல்ல திருவிழா என்ன அர்த்தம் தெரியுமா? திருவிழா என்ன? அது கிடையாது வெட்டி வந்தவங்களுக்கு சோத்தாக்கி போட்டு சரக்கு வாங்கி போட்டு சாப்பிட்டு விட்டு பாதி பேர் வீட்லையும் பாதி பேர் ரோட்லையும் பாதி பேர் கோயிலுக்கு தூங்குறதுக்கு பேர் திருவிழா இல்லை. அதான் திருவிழாவா? இந்த திருவிழாவை திருவிழா திருவிழா அப்படியே தலைகீழா மாத்தி போட்டா என்ன வார்த்தை வரும் தெரியுமா? விழாதிரு. என்ன அர்த்தம்? திருவிழா அப்படின்னா திருவிழா ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் 4 இடம் சுத்தமா இருக்கணும். அந்த 4 இடம் சுத்தமா இருந்தா தான் அதுக்கு திருவிழான்னு பேரு. அந்த 4 இடம் எது தெரியுமா? சமயபுரத்தாய்க்கு திருவிழான்னு ஒரு தேதி முடிவு பண்ண உடனே இங்க உட்காந்துருக்க ஆம்பளை உங்களை அத்தனை பேரும் முதல்ல சுத்தம் செய்ய வேண்டிய இடம் அது வீடு குடி வீடு வாசல். அந்த வீடு வாசலை கழுவி சுத்தம் செய்யணும் ஒண்ணு. ரெண்டாவது ஆத்த அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயம் கோயிலை கழுவி சுத்தம் செய்யணும். மூணாவது தெருங்கிற வீதி, ஒரு பால் குடமோ காவடியோ இல்லை எது எடுக்கிறோமோ அப்படின்னா அந்த தெருங்கிற வீதி சுத்தமாகணும். மூணு. நாலாவது இந்த மனுஷனுடைய மனசை சுத்தமாக்கி குடும்பத்தோட வைக்கிற நிகழ்ச்சிய ஆத்தா வாசல்ல உட்கார்ந்து விடிகிற வரைக்கும் பார்க்கறதுக்கு பேர் தானே திருவிழா. இல்லைன்னா அதுக்கு திருவிழாங்கிற அர்த்தமே அல்ல. விழா திருவிழா எல்லாம் முடிஞ்சு போச்சு சரிங்களா? இப்படி திருவிழாவுக்கு மகிழ்வு உண்டு. அதைத்தான் சொன்னா கோயில் இல்லாத ஊர்ல இது ஏன் தெரியுமாண்ணே?
குடியிருக்க கூடாதுன்னு.
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னா ஏன் இருக்கக்கூடாது? நம்மளுடைய முன்னோர்கள் மிகப்பெரிய அறிவாளி. கோயில் இல்லாத ஊர்ல ஏன் குடியிருக்க கூடாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா, கோயில் இருந்துச்சுன்னா கோபுரம் இருக்கும், கோபுரம் இருந்தா கலசம் இருக்கும், அந்த கலசத்துக்குள்ள 9 வகையான தானியம் இருக்கு நிறைய. அதனுடைய தன்மை என்ன? இன்னைக்கு 100 மாடி கட்டி இடிதாங்கி போட்டான் விஞ்ஞான முறைப்படி. அன்னைக்கெல்லாம் அது இல்ல இல்ல. அப்ப கோயிலை கட்டி கோபுரத்திற்கு மேல கலசம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள தானியம், அதுல வரகுங்கிற தானியம் அதிகமா இருக்கும். அதனுடைய தன்மை என்ன தெரியுமா? என்ன மழை பெஞ்சு என்ன இடி இடிச்சாலும் யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. கோயிலை சுத்தி இருக்கிற வீடு இருக்கு, இந்த வீட்டுக்கெல்லாம் பாதிப்பு வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கோபுரத்துக்கு மேல கலசத்துக்குள்ள வரகுங்கிற தானியம் இருக்கும். அப்போ கோயில் இருந்து கோபுரம் இருந்து கலசம் இருந்து தானியம் இருந்தா என்ன மழை பெஞ்சு என்ன இடி இடிச்சாலும் அந்த இடியை தாங்கக்கூடிய தன்மை அந்த கலசத்துக்கு கொண்டு சுத்தி இருக்கிற வீட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது என்பதை உணர்ந்து சொன்ன வார்த்தை தான் கோயில் இல்லாத ஊர்ல யாரும் குடியிருக்க கூடாது. எவ்வளவு அற்புதமா சொல்லி வச்சிருக்காங்க பத்தியா? அப்படிங்கிற காலம் இருக்கிறது.
விளக்குன்னு ஒன்று இருந்தா தூண்டுகள் ஒண்ணு இருக்கணும்.
ஆமாமா, விளக்கணும்
நான் எதனால ஆரம்பிச்சேன்னா, ஏன்னா மக்களுக்கு நாடகம் மட்டும்தான் மக்களுக்கு கருத்துக்கள் போய் சேரும்.
விளக்குன்னு இருந்தா நீ உங்க சொல்றதான், விளக்குன்னு இருந்தா
தூண்டுகள் ஒண்ணு வேணும்.
இன்னைக்கு கோயில்ல போய் இந்த ஆத்தால விளக்கேத்துறாங்களா, அதுக்கு என்ன காரணம் தெரியுமானே?
எதுனா லேசா தூண்டுனா போதும். ஏன்னா அதுதான் உண்மை, தெரிஞ்சுக்கணும்.
கோயில்ல போய் விளக்கு போடுறோம்ல, இது எதுக்கு யாருக்கா தெரியுமா?
எதனால எதனால
சும்மா சொல்லு, தெரியுமா? ஏத்தா தெரியுமா?
தெரியாது. எதை எல்லாரும் போடுறாங்க, நாங்களும் போடுறோம், அவ்வளவுதான். தெரிஞ்சுக்கணும் தான். இந்த விளக்கை போடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணத்தை சொன்னாங்க பாருங்க. நம்ம ஆளு கோயிலுக்கு போனா விளக்கு இருக்கும், அந்த விளக்குல முதல்ல எண்ணெயை ஊற்றணும், அடுத்து திரின்னு ஒன்றை போடணும், அதுல அடுத்து நெருப்புங்கிற தீய பத்த வைக்கணும். அப்படின்னா மூணு வந்துருச்சு. எண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீ பத்த வச்சா விளக்கரிய. மூணையும் பிரிச்சு சேருங்க. எண்ணெய் திரு தீ, எண்ணெய் திரு தீ, என்ன திருத்தி, என்ன திருத்தி. ஆத்தா உன் வாசலுக்கு விளக்கேத்த வந்தனா இந்த விளக்கை ஏத்தி என்னை திருத்தி அற்புதமா உன் அன்போட உன் பக்தியோட நான் வாழ்வேங்கிற காரணத்துக்காக தாய்யா ஒவ்வொரு ஆத்தமாரும் கோயிலில் போய் விளக்கேத்து விஷயத்துக்கே விவரம் கொடுத்தவன் தமிழன். அதனாலதான் அந்த விளக்கேத்துறதுக்கே அவ்வளவு பெரிய விஷயத்தை வச்சிருக்கான் இல்லையா?
ஆமா.
ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் யாரும் போறதில்லை. ஆமா, தலைவரி குளமா போய், ஆமா, இந்த குத்துவிளக்கு ஆடி மாதம்லாம் போடுவாங்க, குத்துவிளக்கு பூசையெல்லாம் போடுவாங்க. ஆமா, அந்த குத்துவிளக்கு போடுறதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. அந்த காரணம் இருக்கிறது. அதனால தூண்டுகோல் தேவை.
ஆமா, அது ஒண்ணு.
தூண்டுகோல்
இப்ப பெண்களை திருமணம் முடிச்சு கொடுக்குறோம். திருமணம் முடிச்சுக்கும் பொழுது பலகார குடம் கொடுப்பாங்க. எல்லாத்துலையும் நான் கேட்க மாட்டேன், விவரம் தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த பலகார குடமும் கொடுப்பாங்க. அப்ப என்ன பலகாரம்? அதிர்சமும் முறுக்கு. எத்தனையோ பலகாரம் இருக்கு கையில. ஏன் அதிர்சமும் முறுக்கும் பலகார குடமா இன்னைக்கும் கொடுக்குறாங்க?
இந்த ஆத்தா உண்மையா அது உண்மைதான். இன்னும் எவ்வளவோ மாறினாலும் கூட அன்னைக்கெல்லாம் வீட்டில் வளர்த்த மாடு கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம்.
ஆமா.
அன்னைக்கெல்லாம் சீதனம் அப்படித்தானே கொடுத்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிச்சு, வண்டி கொடுத்தோம். அதுக்கப்புறம் மாறிச்சு, கார் கொடுத்தோம். இன்னைக்கு என்ன கொடுக்குறோம்னு தெரியல. ஆனா இன்னைக்கும் இந்த பண்பாடு மாறாத.